நேரம் லண்டனில் ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள். அன்பான அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு செவ்வாய் நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. நேற்று இருபத்தி நான்காம் தேதிக்கான செய்திகளுடன் நகுலபதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் இன்றைய நாள் செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். இருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள். இன்றைய நாள் செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள். வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் பல மாவட்டங்களில் நிலவும் மிகவும் வெப்பமான வானிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு, மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய அளவில் இருப்பதாக திணைக்களம் கூறியுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்துக்குள் வழங்கி அந்த செயல்முறையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டில் பொது பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்தார். ஞாயிற்றுக்கிழமை கண்டியில் உள்ள ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்தபோது பேசிய திசநாயக்கா, சமீபத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குற்றவியல் குழுக்களுக்கு இடையிலான மோதல்களின் விளைவாகும் என்றும் அவற்றை நிவர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஐம்பத்தி எண்ணாயிரத்தி நூற்றி நான்கு கோடியே வரியாக அதானி குழுமம் செலுத்தியுள்ளது. அதானி குழுமம் துறைமுகம் முதல் மின்சாரம் வரை பல துறைகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. இதனால் மத்திய அரசுக்கு அதிக வரி செலுத்தும் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக இந்த குழுமம் விளங்கி வருகின்றது. அரச ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோவின் வேலை நிறுத்தத்துக்கு எதிராக தாக்கலான வழக்கில் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை எவ்வித போராட்டத்திலும் ஜாக்டோ ஜியோ ஈடுபடக்கூடாது என உயர் நீதிமன்றம் மதுரை கிளை இடைக்கால தடை விதித்துள்ளது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கங்களை சேர்ந்தவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்துள்ளார்கள். மத்திய அரசு பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை வரவிட மாட்டோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பது மாணவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூட கூடாது என்பதில் அவர் உறுதியாக உள்ளதை காட்டுகிறது என அனமன முனக்கான பொதுச் செயலாளர் தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். கனடா மற்றும் மெக்சிகோ மீது திட்டமிட்டபடி வரி விதிப்புகள் அடுத்த மாதம் துவங்கும் என்பதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் முப்பதினாயிரம் இந்திய மாணவர்களை சேர்க்க பிரான்ஸ் திட்டமிட்டுள்ளது. உக்ரைனின் அமைதியை நிலைநிறுத்துவதற்காக சில ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு இராணுவ வீரர்களை அனுப்ப திட்டமிட்டு வரும் நிலையில் சுவிட்சர்லாந்துக்கும் இராணுவ வீரர்களை அனுப்ப திட்டமிட்டு வருகின்றது. பிரித்தானியா ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறைக்கு ஆதரவளிக்கும் சீனாவைச் சேர்ந்த பத்து நிறுவனங்களுக்கு புதிய பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. புலம்பெயர் மக்களை கட்டுப்படுத்த கனடாவின் சமீபத்திய நடவடிக்கைகள் பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு மாணவர்களுக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தக்கூடும் என்று அச்சம் வெளியாகியுள்ளது. வாஷிங்டனில் பயணமாகியுள்ள ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அங்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினை சந்தித்து உரையாடியுள்ளார். நேற்றைய தினம் அவர்கள் ஊடாக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். அதில் பேசிய ஜனாதிபதி மக்ரோன் அடுத்து வரும் வாரங்களில் நிரந்தர போர் நிறுத்தத்தை எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் மின்சார கட்டணம் வீழ்ச்சி அடைந்திருந்ததை அடுத்து இதுவரை இல்லாத அளவு கட்டண உயர்வை பிரான்ஸ் மக்கள் சந்திக்க உள்ளனர். பிரெஞ்சு மின்சார வாரியமும் அரசாங்கமும் இணைந்து ஒரு புதிய மின் கட்டண அறவீடு திட்டத்தை கொண்டு வர உள்ளன. புதிய கட்டணம் பத்தொன்பது சதவீதத்தால் கட்டணம் அதிகரிக்கப்பட்ட உள்ளது. இது பொண்டு என அழைக்கப்படும் சீசினால் தயாரிக்கப்படும் உணவு ஒன்றை உருவாக்கி ஜுரா நகர வெதும்பகத்தினர் கிண்ண சாதனை படைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு கிலோ எடையுள்ள கொண்டு உணவு தயாரிக்கப்படும் மிக சூடாக பரிமாறப்பட்டுள்ளது. இதனை கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் உட்கொண்டுள்ளனர். உலகில் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய சூடான கொண்டு உணவு என்னும் சாதனையை கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். சாம்பியன்ஷிப் டிராபிக் லீக் போட்டியில் வங்கதேச அணிக்கு எதிராக சதம் விளாசியதன் மூலம் உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன் டிராபியின் முதல் போட்டியிலேயே சதம் விளாசிய வீரர் என்ற பெருமையை ரச்சின் ரவீந்திர பெற்றுள்ளார். பிரான்ஸ் கால்பந்து வீரர் கைலியன் எம்பாப்பே அஞ்சூறு கோல் உதவிகள் செய்த இளம் வீரர் என்னும் வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் பணக்கார கிரிக்கெட் வீரர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் Sachin Tendulkar, Mahendra Singh Dhoni, Virat Kohli, Ricky Ponting, Brian Lara, Shane Warne, Jacques Kallis, Virender Sehwag, A B de Villiers, Yuvraj Singh ஆகியோர் இந்த பத்து இடங்களை பெற்றுள்ளார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நான் உலகதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொருட்சொல் எண்ணூற்றி எண்பத்தி நாலாவது பொருட்சொல்.
நன்றி.
சொட்டு சொட்டு.
நன்றி, வணக்கம்.
மழை.
செய்திக்குள்ளேன் பொருட்சொல் போட்டிங்கண்டு உண்மையிலேயே எனக்கு விளங்க இல்லை. ஆ, வாருங்கள், செய்திகளுடன் வாருங்கள். நன்றி.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி மூன்றுடன் நகுலவதி தில்லைத்தேவன். லண்டன் செய்திகள். லண்டனிலிருந்து பல நாடுகளுக்கு தொடருந்து சேவை விரிவுபடுத்தப்படும் திட்டம். ஏற்கனவே யூரோ ஸ்டார் பிரான்ஸ் அம்ஸ்டர்டாம் செல்லும் வழித்தடங்களை கொண்ட சுரங்கப்பாதை வழியாக செல்லும் தொடருந்து சேவை நடைமுறையில் உண்டு. மேலும் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு இந்த தொடருந்து சேவையை விரிவுபடுத்த இருக்கிறார்கள். இதனால் சுமார் ஐயாயிரம் பயணிகளுக்கு மேல் இந்த பயணிகளாக உயர்த்தப்படும் திட்டம் இதுவாகும் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்தின் சப்ஸ்வோக்ஸ் நகரத்தில் வீட்டு வாடகை இரட்டிப்பாகிறது. அணுமிலைய அணுமின் நிலையத்தின் கட்டுமான பணியின் காரணமாக மாதத்துக்கு சுமார் மூவாயிரம் பவுண்ட்ஸ்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சஸ்வெல் சதியின் இறுதி முதலீட்டு முடிவு இது என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பகுதியில் வாழும் இருபத்தொரு ஆண்டுகளாக வசிப்பவர் ஒருவர் இதுவே அதி உச்ச விலை உயர்வு என பிபிசி செய்திகளுக்கு தெரிவித்திருக்கின்றார். இளவரசர் வில்லியமும் இளவரசி கேட் மில்டின்சன் சில முக்கிய அரச நிச்சயார்த்தங்களுக்கு முன்பதாக குடும்ப விடுமுறைக்கு பிறகு இங்கிலாந்து திரும்பியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்தின் பல்பொருள் அங்காடிகளின் தரவரிசை செய்யப்பட்டது. சுமார் மூவாயிரத்தி இருநூற்றி ஆறு பேரிடம் இந்த அங்காடிகளை தெரிவு செய்த போது ஆடம்பர சில்லறை விற்பனையாளர் மேக்ஸ் ஸ்பென்சர் எழுபத்தொன்பது வீதத்தை பெற்று முதலாம் இடத்திலும், இரண்டாம் இடமாக டெஸ்கோ எழுபத்தி நாலு வீதத்தை பெற்று இரண்டாம் இடமாகவும், அதன்பின் வெயிட்ரஸ் இதனைத் தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு வீதம் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இறுதியாக மொரிசன் ஆஸ்டா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் அவரது மனைவியுடன் சுற்றுலா பயணம் இருபத்தைந்து நாலு சித்திரை மாதம் இத்தாலிக்கு சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார்கள். அயர்லாந்தில் கலவரம்.
அயர்லாந்தில் இப்போது மூவாயிரம் முன்னூறுக்கு மேற் முன்னூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட புல புய புலம்பெயர்ந்தோர் அகதி நிலை அதிகரித்திருப்பதனால் அங்குள்ள மக்கள் வன்முறையில் ஈடுபட்டு வாகனங்களுக்கு தீ வைத்தும் பெட்ரோல் குண்டுகளை வீசியும் அவர்கள் தங்க வைத்திருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற பெயிண்ட் தொழிற்சாலைக்கு தீயிட்டிருக்கிறார்கள். கலவரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரணியில் கலந்து கொண்ட காவற்படையினரின் மோதலும் ஏற்பட்டு இருக்கிறது. பிரித்தானிய தம்பதியர் ஒரு ஒருவர் நாலு பிள்ளைகளுடன் ஆப்கானிஸ்தானில் வசித்து வந்தனர். இப்போது அந்த தம்பதியர் இருவரையும் தைவான் அரசு கைது செய்திருப்பதாக அவர்களுடைய பிள்ளைகள் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்துக்கு முன்னர் லண்டன் சாலையில் மணிக்கு இருபது மைல் வேகத்தில் பேருந்துகள் மெதுவாக சென்று கொண்டிருந்தன. லண்டன் மேயர் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் வேக வரம்புகள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் இருந்ததைப் போல மெதுவாக இருப்பதாக மேயர் தெரிவித்திருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் வரும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி.
நன்றி, வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் செய்திகள் இருநூற்றி மூன்றாக இடம்பெற்றிருந்தது. அது நேற்றைய செய்திகள் என்று நினைத்திருந்தோம். மிக்க நன்றி, வணக்கம். இன்றைய செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இணைந்திருந்த நேரம். இரண்டு செய்தி வாசிப்பாளர்களுக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.